வெயிட் கூடுனா thyroid, வெயிட் இறங்குனா thyroid. டாக்டர் கிட்ட ஏதாச்சும் ஒரு செக்கப்க்கு போனாலே thyroid இருக்கா பாருங்க அப்படின்னு நம்ம கிட்ட சொல்றாங்க. சரி, தைராய்டுனா என்ன, எதனால வருது, வெயிட் கூடுனா thyroid தானா, இந்த மாதிரி கேள்விகளை டாக்டர் மோனிகா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
ஓகே, thyroid அப்படின்றது ரொம்ப காமனான ஒரு விஷயமா மாறிட்டு வருது. thyroid அப்படின்னா என்ன?
ஸோ thyroid பிரச்சனை இப்போ வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ப்ரெவலண்ட்டாக இருக்குது, ரொம்ப காமனாகவே இருக்குது. ஸோ thyroid பிரச்சனை தெரியறதுக்கு முன்னாடி thyroid நம்ம உடம்புல எங்கே இருக்குன்னு தெரியறது ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். ஸோ thyroid வந்து நெக், ஃப்ரண்ட் ஆஃப் the நெக்கில் இருக்கிற ஒரு கிளாண்ட். ஸோ அந்த கிளாண்ட் என்ன பண்ணும்னா ஹார்மோன்ஸை ப்ரொடியூஸ் பண்ணும்.
Okay
So right side of the thyroid இருக்குது, left side of the thyroid இருக்குது, அண்ட் சென்டரில் ரெண்டுமே கனெக்ட் பண்ணுறது இஸ்துமஸ்னு ஒரு பார்ட் இருக்குது. ஸோ இது இது கம்ப்ளீட்டாகவே என்ன பண்ணும்னா ஹார்மோன்ஸை செக்ரீட் பண்ணும். thyroid ஹார்மோன்ஸ்னு சொல்லுவாங்க. அப்பார்ட் ஃப்ரம் thyroid ஹார்மோன்ஸ் கால்சிட்டோனின் கூட செக்ரீட் பண்ணும்.
ஓகே
இது எல்லாமே பாடியோட டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணுறது, வெயிட் மெயின்டைன் பண்ணுறது, இது எல்லாமே சேர்ந்து அது ரெகுலேட் பண்ணும்.
okay
So that is very very important for our body.
தைராய்டோட symptoms என்ன?
So thyroid வந்து நிறைய வெரைட்டிஸ், ஐ மீன் லைக் ஹைப்பரும் இருக்குது, ஹைப்பர் செக்ரீஷனும் இருக்குது, ஹைப்போ செக்ரீஷனும் இருக்குது. ஸோ ஹைப்பர் செக்ரீஷன்னா thyroid ஹார்மோன்ஸ் வந்து நிறைய செக்ரீட் ஆகுது. ஸோ நிறைய அந்த thyroid ஹார்மோனை நிறைய செக்ரீட் ஆகும்போது வெயிட் லாஸ் இருக்கலாம்.
ம்
அதே மாதிரி ஸ்வெ ஸ்வெட்டிங், எக்ஸசிவ் ஸ்வெட்டிங் இருக்கும். அண்ட் படபடப்பு வருது, நம்மளுக்கு ஒரு மாதிரி பால்பிட்டேஷன் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதோடு சேர்ந்து ஸ்வெட்டிங் வரும்.
ம்
அண்ட் வெயிட் லாஸ் சொன்ன மாதிரி வரும். அப்புறம் அண்ட் then like ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும் ஹைப்பர் தைராய்டிசமில்.
ம்
வேறஸ் ஹைப்போ தைராய்டிசமில் வந்து weight gain opposite of hyper இல்லையா.
ம்
ஸோ ஹைப்போ தைராய்டிசமில் வந்து ஹார்மோன் கம்மியாக செக்ரீட் ஆகுது, கிளாண்டே கம்மியாக செக்ரீட் பண்ணுது. அண்ட் வெயிட் கெயின் இருக்கும், one of the symptom. Hair loss இருக்கும், ட்ரையிங் ஆஃப் ஹேர் இருக்கும், ரொம்ப ஃப்ரிஸி ஹேர் அந்த மாதிரி இருக்கும்.
ஓகே
அண்ட் ஹார்ட் ரேட் வந்து ரெடியூஸ்டாக இருக்கும். அண்ட் ஏசி இப்போது சில்லுன்னு இருக்கு, லைக் கோல்ட் டெம்பரேச்சரை வந்து அவங்களால தாங்கிக்க முடியாது.
Okay
So these are the symptoms.
Okay, யாருக்கெல்லாம் இந்த thyroid வரும் டாக்டர்?
Thyroid வர்றது வந்து any age between like fifteen இயர்ஸ்லேருந்து கூட ஆரம்பிக்கலாம். Up to diagnose, first diagnosis பண்ணுறதே வந்து ப்ராப்ளி ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்டி கூட பண்ணலாம். அது எப்படி தெரியும்னா sudden increase of weight, sudden lose of weight, அந்த மாதிரி இருக்கிற ஒரு பர்சனுக்கு வந்து சிம்டம்ஸ் வந்து வரலாம்.
இப்போ எனக்கு thyroid இருக்கா அப்படின்னு நான் எப்படி தெரிஞ்சுக்கலாம்?
அதுக்கு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் சொன்னேன் இல்லையா சிம்டம்ஸ், அதெல்லாம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அப்போ thyroid ஃபங்க்ஷன் டெஸ்ட்னு ஒரு டெஸ்ட் இருக்குது, பிளட் டெஸ்ட்.
ம் ம்
அது வந்து ஃபாஸ்டிங்கில் பண்ணுறது பெட்டர். முன்னாடியெல்லாம் ஃபாஸ்டிங் இருக்கணும்னு சொல்லுவாங்க.
ம்
இப்போ வந்து அல்ட்ரா சென்சிட்டிவ் டெஸ்ட் இருக்குது அதுக்கே. இப்போ மெஷின்லாம் வந்து நிறைய it is much more advanced இல்லையா? ஸோ அல்ட்ரா சென்சிட்டிவ் thyroid டெஸ்ட்னே இருக்குது.
ம்.
ஸோ அதுக்கு வந்து ஃபாஸ்டிங் தேவையில்லை.
கழுத்து பகுதி வந்து கொஞ்சம் குண்டா இருக்கு, இல்ல சதை அதிகமா இருக்கு அப்படின்னா thyroid அப்படின்னு நம்மளே முடிவு பண்ணிக்கலாமா?
அது ஒன் ஆஃப் the symptom.
ம்.
இப்போ ஹைப்போதைராய்டிசமில் வந்து கம்மியாக செக்ரீட் ஆகிறதுனால thyroid gland வீங்கலாம்.
ம்.
ஸோ அந்த thyroid gland வீங்கும் போது நம்ம நெக், ஃப்ரண்ட் ஆஃப் the நெக்கே வீங்கும். ஸோ இங்கே தானே. ஸோ முழுங்கும் போதோ இல்லை தன் ஐ மீன் லைக் தண்ணி குடிக்கும் போதோ அதை சாப்பிடும் போதோ முழுங்கும் போது thyroid gland மூவ் ஆகும்.
ம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு that is one of the main symptom where patients go. ஒரு கிளினிஷியன் கிட்ட போயிட்டு இந்த மாதிரி எனக்கு இங்கே வீங்கு வீங்கி இருக்கு அப்படின்னு சொல்கிறது ஒரு இது இருக்குது. ஸோ அது வீங்கலாம்.
ஓகே. இப்போ வந்து எனக்கே ஒரு டவுட் இருக்கு thyroid இருக்குமோன்ட்டு. நான் டாக்டர் கிட்ட போயிட்டு தான் லேபுக்கு போகணுமா, இல்லை டைரக்டா லேப்ல ரீச் பண்ணலாமா?
உங்களுக்கு அந்த மாதிரி இந்த சொ- சொன்ன சிம்டம்ஸ் எல்லாம் டுவர்ட்ஸ் thyroid இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தால் டைரெக்டாக போய் நீங்கள் லேபில் டெஸ்ட் கொடுத்துட்டே நீங்கள் டாக்டர் கிட்ட போகலாம். இல்லைன்னா now you can directly go to a doctor, அவர் சொல்கிற டெஸ்ட் மட்டும் பண்ணலாம். But in case if you have any issues, அந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்கு அப்படின்னா they can directly go to the lab and do a thyroid function test.
okay. இப்போ தைராய்டுக்கும் ஒபிசிட்டிக்கும் ஏதாவது ரிலேஷன் இருக்கா?
தைராய்டுக்கும் ஒபிசிட்டிக்கும் ரிலேஷன்ஷிப் இருக்குது. ஏன்னா இப்போ என்ன ஆகும்னா ஹைப்பர் தைராய்டிசமில் வந்து எல்டிஎல்னு சொல்லுவோம் இல்லையா, பேட் கொலஸ்ட்ரால், அது வந்து அதிகமாகிடும்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி இருக்கிற சுச்சுவேஷனில் வந்து cholesterol obviously it will be high and that will lead to obesity. Also இந்த thyroid ஹார்மோன் வந்து it will regulate the ovarian hormones. So P C O D, இப்போ பிசிஓடின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, that is a different topic. But P C O D இருக்கிறவங்களுக்கு thyroid இஷ்யூஸ் இருக்கலாம்.
ம்.
thyroid இஷ்யூ இருக்கும்போது பிசிஓடி இருக்கலாம். பிசிஓடி இருக்கும்போது ஓவரீஸில், which is polycystic ovarian disease சொல்லுவோம். ஸோ அந்த டிசீஸ் இருக்கும்போது இன்ஃபர்டிலிட்டி வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது.
ஓகே.
ஸோ thyroid பேஷண்ட்ஸில் வந்து இன்ஃபர் இன்ஃபர்டிலிட்டி இரு வர சான்சஸ் இருக்குது. ஸோ பேசிக்லி லேடிஸ் இருக்கு, லேடிஸ்க்கு thyroid இஷ்யூஸ் இருக்கும்போது கண்ட்ரோலாக இல்லை அப்படின்னா they Khan have they Khan bear a child.
Okay. Pregnancy டைம்ல thyroid பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ப்ரெக்னென்சி டைமில் thyroid சில பேருக்கு தைராய்டாக இருந்து ப்ரெக்னென்சி டைமில் பேபிக்கும் அது வந்து சஃபைஸ் பண்ணணும்.
ம்.
அந்த மதர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க இல்லையா thyroid ஹார்மோன்ஸ், ஸோ அது வந்து it is not enough for the child to grow. So அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா dose for example twenty five micrograms எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படின்னா செவன்ட்டி ஃபைவ்க்கு இன்க்ரீஸ் பண்ணுவாங்க, ஹண்ட்ரட்க்கு இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. So they will give a double of that or triple of that to compensate for the baby, for the child.
ம்.
So அந்த மாதிரி இதில் வந்து ப்ரெக்னென்சி டைமில் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. தைராய்டே சுத்தமாக இல்லாத ஒரு மதருக்கு thyroid வர சான்சஸ் இருக்குது.
ஓகே.
ப்ராப்ளி ஒரு second trimester, which is fourth fifth மந்த்தில் வந்து thyroid நியூவாக thyroid இருக்கிறவங்களுக்கு, ஐ மீன் அந்த அந்த டைமில் தான் டயக்னோஸ் பண்ணுவாங்க and they'll be given medications for that.
Okay, thyroid வந்து கியூரபிளா?
க்யூரபிள் கிடையாது, கண்ட்ரோலபிள். ஏன்னா இப்போ நம்ம வந்து ஹார்மோன் வந்து இம்பேலன்ஸ் இருக்கும் இல்லையா? ஸோ நம்ம ஐதர் எக்ஸ்டர்னல் ஹார்மோன்ஸ் கொடுத்தோ இல்லை டயட் மூலியமாக கண்ட்ரோல் பண்ணியோ அது கண்ட்ரோல் பண்ணலாம், அவ்வளோதானே தவிர க்யூரபிள் கிடையாது. இப்போ ச லைக் ஃபார் hyperthyroidism எப்படின்னா அது வந்து வெயிட் கம்மி ஆகிற ஒரு ஹை thyroid இஷ்யூ. அது எப்படின்னா லோ அயடின் டயட் கொடுப்பாங்க. அதே மாதிரி ஹார்மோன் அதிகமாக ஆக்காமல் இருக்கிறதுக்கு மெடிசன்ஸ் கொடுப்பாங்க. அதுவே hypothyroidism எடுத்துக்கிட்டோம்னா வெயிட் கெயின் ஆகிற ஒரு thyroid இஷ்யூ.
ம்.
அதுக்கு வந்து ஹார்மோன் ரீப்ளேஸ் பண்ணுவாங்க, which means பாடி வந்து thyroid gland வந்து ப்ரொடியூஸ் பண்ணாது. ஸோ அதனால எக்ஸ்டர்னலாக நம்ம ஹார்மோன்ஸ் கொடுத்து மெடிசன்ஸ் கொடுத்து அது குணப்படுத்துவோம். அதே மாதிரி இப்போது டயட் இன் hypothyroidism அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பெரிஸ் இருக்குல்ல, கிரான்பெரிஸ், அதெல்லாம் வந்து எக்ஸ், இதெல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணும் to control your thyroid issues.
Okay, இப்போ வந்து hypothyroidism இருக்கு அப்படின்னா அவங்க என்ன மாதிரியான ஃபுட்ஸ் எல்லாம் எடுத்துக்கலாம்?
Like I said, இப்போ கிரான்பெரிஸ் எடுத்துக்கலாம், எக் எடுத்துக்கலாம், ஃபிஷ் எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து அயடின் நல்ல ரிச் ஃபுட்ஸ் இல்லையா? ஸோ அது வந்து அயடின் நம்ம கொடுக்குறோம் தைராய்டுக்கு. ஸோ அது வந்து you thyroid ஸ்டேட்டில் இருக்கலாம்.
அதுவே வெயிட் லாஸ் ஆகிறவங்க, அதாவது ஹைப்பர் தைராய்டிசமாக இருந்தால் என்ன ஃபுட் எடுக்கலாம்?
வால்நட்ஸ் எடுக்கக்கூடாது. அண்ட் அதே மாதிரி அயடின் ரிச் ஃபுட் அதெல்லாம் எடுக்கக்கூடாது.
ம்.
அப்படி ஹைப்போதைராய்டிசம்க்கு கொடுக்க வேண்டிய ஃபுட்டெல்லாம் அப்படியே வந்து ஹைப்போதைராய்டிசம்க்கு கொடுக்கக்கூடாது. Like fish, egg and seaweed, அது வந்து இந்த சூஷிலெல்லாம் பார்த்துருப்போம் இல்லையா?
ம். ஓகே.
ஸோ அதன் அதெல்லாம் வந்து கொடுக்கக்கூடாது. ஸோ hyperthyroidism வந்து வெயிட் கம்மி ஆகிற ஒரு thyroid இஷ்யூ இல்லையா?
ம்.
ஸோ அவங்களுக்கு வந்து லோ அயடின் டயட் கொடுக்கறது மேல்.
ம்.
ஏன்னா அதெல்லாம் வந்து இன்னும் அதிகமாக்கும், thyroid ஹார்மோன்ஸ் வந்து அதிகமாக்கும். அதனால அவங்களுக்கு வந்து low complete low iodine diet கொடுக்கணும். அண்ட் சப்ரெசிங் ஹார்மோன்ஸ் கொடுத்தா they will recover. அதுவே hypothyroidism இருக்கிறவங்க வந்து வெயிட் கெயின், அவங்களுக்கு வந்து டயட்னாலையும் வந்து they can you can thyroid வந்து நார்மல் you thyroid ஸ்டேட்டுக்கு கொண்டு வரலாம்.
ம்.
இல்லைன்னா ஹார்மோன் ரீப்ளேஸ்மெண்ட் தெரப்பின்னு ஒன்று இருக்கும்.
ம்.
இப்போ எல்ட்ராக்சின், தைராக்சின் நிறைய கேள்விப்பட்டிருப்போம். அதெல்லாம் மெடிகேஷன்ஸ் தான். ஸோ அந்த மெடிகேஷனை வந்து thyro hypothyroidism which is low function of the thyroid gland, ஹார்மோன்ஸும் கம்மியாக இருக்கும், அவங்களுக்கு வந்து ஹார்மோன் ரீப்ளேஸ்மெண்ட் கொடுக்கலாம்.
ம்.
அதே மாதிரி இந்த கிரான்பெரிஸ் இதெல்லாம் வந்து ரிச் இன் அயடன். ஸோ அதெல்லாம் வந்து நம்ம சப்ளிமெண்ட் பண்ணலாம்.
ஸோ இது வந்து கியூரபிள் கிடையாது, கண்ட்ரோலில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறீங்க.
எக்ஸாக்ட்லி.
ஓகே, thyroid அப்படின்றது ஜென்ரேஷன் தாண்டி ஜென்ரேஷன் வருமா?
ஜென்ரேஷன் தாண்டி ஜென்ரேஷன் இல்லை, இப்போது பேரண்ட்ஸ்க்கு இருந்தால் சில்ட்ரனுக்கு சக்ஸசிவாக வர சான்ஸ் இருக்குது. பட் அது கூட it's not like every father father mother has அது வந்து சில்ட்ரனுக்கு பாஸ் ஆன் ஆகும்ன்ட்டு கிடையாது.
ம்.
But there are instances where it is hereditary, which means ஒரு ஜென் அந்த ஜென்ரேஷன் அப்படியே பாஸ் ஆன் ஆகும்.
thyroid இருக்கிறவங்க லைஃப் ஸ்டைலை எந்த மாதிரி சேஞ்ச் பண்ணிக்கணும்?
Okay, lifestyle modifications in thyroid அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே இப்போ ஹைப்போதைராய்டிசம்க்கு வந்து since it's a weight gain, low fatty food, எடுக்கணும். அண்ட் ஃபேட் கட் பண்ணுற ஃபுட்ஸ் லைக் பைனாப்பிள் அந்த மாதிரிலாம் எடு எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஹைப்பர் தைராய்டிசம்க்கு நான் சொன்ன மாதிரி லோ அயடின் டயட் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். Walking, like see they they always hypothyroidism இருக்கிற பேஷண்ட்ஸ் வந்து எப்பவுமே வந்து டிப்ரெசிவ் மூட்ஸில் இருப்பாங்க.
ம்.
அப்புறம் they'll have lot of issues with lethargy, ரொம்ப லெத்தார்ஜிக்காக இருப்பாங்க, எப்பவுமே தூக்கம் வந்துட்டே இருக்கும். ஸோ அவங்களுக்கு டயர்ட்னஸ் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து லோ எனர்ஜி ட்ரெயின் பண்ணுற விஷயம் பண்ணால் நல்லது. Like walking, swimming, yoga, Pilates அந்த மாதிரி பண்ணுறது நல்லது.
thyroid இருக்கிறவங்களுக்கு எந்த மாதிரியான காம்ப்ளிகேஷன்ஸ் வரும்?
ஓகே, ஸோ ஹைப்பர் தைராய்டிசமுக்கு எடுத்துக்கிட்டோன்னா இன்ஃபர்டிலிட்டி இஷ்யூஸ் வரும், ஆஸ்டியோபோரோசிஸ் வரும், which means phone bones வந்து தின்னிங் ஆகிடும்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது பிரிட்டில் போன்ஸ்னு சொல்லுவாங்க, Which means ஃப்ரீக்வெண்ட்டாக ஃப்ராக்சர்ஸ், முட்டி வலி, கால் வலி இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
ஸோ இதெல்லாம் வந்து பிரிட்டில் போன்ஸ்னு சொல்லுவாங்க சிம்டம்ஸ்.
ம். ஓகே.
ஸோ அது வந்து ஆஸ்டியோபோரோசிஸ் வந்து ஹைப்பராக செக்ரீட் ஆகிறவங்களுக்கு இருக்கிற வே இருக்க வேண்டிய ஒரு இஷ்யூ.
ம்.
ஹைப்போ தைராய்டிசம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, லைக் I said, PCOD. பிசிஓடினா polycystic ovarian disease. So ஃபீமேல்ஸில் வந்து ஹைப்போ தைராய்டிசம் இருக்கிறவங்களுக்கு வந்து there'll be infertility issues also.
Okay.
Okay, so அதே அதே அதுக்கு தகுந்த மாதிரி they'll have incre increased heart rate வந்து ஹைப்பரில் இருக்கிற மாதிரி இதுக்கு ஆப்போசிட் டிக்ரீஸ்ட் ஹார்ட் ரேட் இருக்கும். ஸோ ஹார்ட் சம்மந்தப்பட்ட இஷ்யூஸ் வரலாம் லேட்டஸ்ட் ஸ்டேஜில்.
ஓகே. இதை தாண்டி வேற ஏதாச்சும் காம்ப்ளிகேஷன்ஸ் வருமா? இந்த மாதிரி டயபெட்டிஸ் இதில் இதுக்குமே கனெக்ட் ஆகுமா?
ஸோ தைராய்டுக்கும் டயபிட்டிஸுக்கும் சம்மந்தம் இல்லை.
ஓகே.
பட் then இப்போது பாலிசிஸ்டிக் பாலிசிஸ்டிக் ஓவேரியன் டிசீஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து இனிஷியலாக இனிஷியல் ஸ்டேஜஸில் அவங்களுக்கு மெடி மெடிக்கேஷன் கொடுக்கறதே வந்து சுகர் மெடிசன் தான்.
ம்.
அந்த ஃபா ஃபார்முலா தான் வந்து பிசிஓடிக்கு ஒர்க் அவுட் ஆகும்.
Okay. ஓகே.
ஸோ அந்த ஃபார்முலா அந்த மெடிசன் எடுக்கும்போது பிசிஓடியோட சேர்ந்து thyroid காம்ப்ளிகேஷன்ஸ் வரலாம். thyroid டிசீஸே அவங்களுக்கு புதுசாக வர சான்சஸ் இருக்குது.
ஓகே. ஸோ thyroid பற்றி ரொம்ப கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு ரொம்ப thank you doctor.
Thank you so much.